கோவை சிங்காநல்லூரில் ஓலா எலக்ட்ரிக் வாகன புதிய விற்பனை மையம் துவக்கம். எலக்ட்ரிக் வாகன விற்பனையில் இந்தியாவின் முன்னணி நிறுவனமான ஓலா எலக்ட்ரிக் நிறுவனம் நாடு முழுவதும் நான்காயிரம் கிளைகளுக்கு அதன் நெட்வொர்க்கை விரிவுபடுத்துவதாக அறிவித்துள்ளது. தற்போதுள்ள நெட்வொர்க்கிலிருந்து நான்கு மடங்கு வரை அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. சேவை வசதிகளுடன் இணைந்து மூன்றாயிரத்து இருநூறுக்கும் மேற்பட்ட புதிய கிளைகளை அறிமுகப்படுத்தி இருப்பதன் மூலம் மின்சார வாகன நிறுவனம் பெரிய அளவிலான விரிவாக்கத்தை இயக்க திட்டமிட்டுள்ளது. இந்தியா முழுவதும் நகர் மற்றும் புறநகர் பகுதிகள் என அனைத்து இடங்களிலும் ஓலா எலக்ட்ரிக் நிறுவனம் தனது சேவையை துவக்கியுள்ளது. ஓலா எலக்ட்ரிக் நிறுவனத்தின் தலைவரும் நிர்வாக இயக்குநருமான பவிஷ் அகர்வால் கூறுகையில், வாடிக்கையாளர்களுக்கு உறுதி அளித்தது போல் தற்போது பெருநகரங்கள், நகரங்கள் மட்டுமின்றி தாலுகா வரையிலும் எங்கள் செயல்பாட்டை விரிவுபடுத்தியிருப்பதாகவும், இது இந்தியாவின் மின்சார வாகன பயணத்தில் இன்று ஒரு குறிப்பிடத்தக்க இலக்கை எட்டியுள்ளது என்றார். இதன் தொடர்ச்சியாக கோவை சிங்காநல்லூர் உட்பட பல்வேறு இடங்களில் ஓலா நிறுவனத்தின் புதிய விற்பனை மற்றும் சேவை மையங்கள் துவக்கப்பட்டன. ஓலா எலக்ட்ரிக் நிறுவனத்தின் புதிய வகை எலக்ட்ரிக் வாகனங்களுக்கு சிறப்பு தள்ளுபடியும் வழங்கப்படுகிறது. இதன் வருடாந்திர முதன்மை நிகழ்வான சங்கல்ப நிகழ்ச்சியில் ரோஸ்டர் எக்ஸ், ரோஸ்டர் மற்றும் ரோஸ்டர் ப்ரோ ஆகிய மாடல்களில் பல்வேறு திறன் கொண்ட பேட்டரிகள் உள்ளடக்கிய புரோஸ்டர் மோட்டார் வாகனங்கள் தொடரை அறிமுகப்படுத்துவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
சிங்காநல்லூரில் ஒரு புதுசாக ஒரு ஓலா எலக்ட்ரிக் ஷோரூம் ஓப்பன் பண்ணியிருக்கோம். நம்மக்கிட்ட பேசிக்கில் பார்த்தீங்கன்னா எண்பத்தி ரெண்டாயிரூவாலேருந்து ஒரு லட்சத்தி ஒன்றரை லட்ச ரூபா வரைக்கும் மாடல்ஸ் இருக்குது. டோட்டலாக நம்ம ஆறு மாடல் சேல் பண்ணிகிட்டு இருக்கோம். கரண்ட்லி பார்த்தீங்கன்னா இன்னும் நாலு மாடல் ஃபாலோ அப்பில் இருக்குது. பேசிக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் மாடல் நாலு மாடல் வரப்போகுது. அறுபத்தொம்பதாயிரத்துலேருந்தே உங்களுக்கு ஸ்டார்ட் ஆயிரும். எட்டு வருஷம் எண்பதாயிரம் கிலோமீட்டர் நம்ம மட்டும்தான் இண்டஸ்ட்ரியிலே வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டாக பேட்டரி வாரண்டி மட்டும் எக்ஸ்டென்ஷன் கொடுக்குறோம். நம்ம பேட்டரியோட லைஃப் பீரியட் பார்த்தீங்கன்னா ஒன்றரை லட்சம் கிலோமீட்டர் வரையும் நம்ம எக்ஸ்டென்ஷன் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து ஆண்ட்ராய்டு ஃபீச்சர்ஸ், வண்டியை வந்து ஒன் ஃபோன் மூலியமாக அன்லாக் பண்ணுற ஃபீச்சர்ஸு நம்ம மட்டும்தான் இங்கே இந்தியாவிலே கொடுத்துட்ருக்கோம். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாமே உங்களுக்கு லைவ் ட்ராக்கிங்லேருந்து எல்லாமே நம்ம ஓலாலேருந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். ப்ளஸ் வந்து இது எல்லாமே ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் நம்ம பே பண்ணிகிட்ருக்கோம். எந்த ஒரு சப்ஸ்கிரிப்ஷனுக்கும் எந்த சார்ஜஸுமே நம்ம வாங்குறதில்ல. ஸோ வந்து கண்டிப்பாக ஸ்டோர்ஸ் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். விசிட் பண்ணி பாருங்கள். நம்ம பெஸ்ட் ஆஃபர்ஸ் உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்கோம். இது போக நம்ம ஆஃபர்ஸ் வந்து ரெகுலராக ப்ரொவைட் பண்ணிகிட்டே இருப்போம். ஸ்கீம்ஸு, ஆஃபர்ஸு, லோன்ஸு எல்லாமே நம்ம பண்ணிகிட்ருக்கோம். கண்டிப்பாக ஷோரூம் விசிட் பண்ணுங்கள்.
ஐயப்பனை பேசு பேசு. என்ன கலர், என்ன மாடல் எல்லாம் இருக்கு?
மொத்தம் டோட்டலாக நம்ம டேரக்ட் அவுட்லெட்டாக பண்ணுறதுனால நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாடலுக்கு பார்த்தீங்கன்னா சர்டைன் கலர்ஸ் இருக்கும். இப்போ நீங்கள் டாப் வேரியண்ட் எடுக்கிற போது உங்களுக்கு ஃபைவ் கலர்ஸும், அதுக்கு எஸ் ஒன் ஏர்னு சொல்லுவாங்க, அது ஒரு சிக்ஸ் கலர்ஸ் வேரியண்ட் வரும். இது போக ஓ ஓலா எஸ் ஒன் சோனான்னு சொல்லிட்டு ஒரு கோல்டு எடிஷன், ஸ்பெஷல் எடிஷன் மாதிரி அதுவுமே லான்ச் பண்ணுறதுக்கு இருக்கும். அது லான்ச் பண்ணால் நீங்கள் அந்த கலர் கூடி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே நம்ம வந்து டிரான்ஸ்பரன்சியாக இருக்கும். எந்த ஒரு உங்களுக்கு எந்த ஒரு ஃப்ராடோ எந்த ஒரு இதுவுமே வந்து ஓலாவில் வந்து நீங்கள் பார்க்க முடியாது. ஓப்பன் இதாக தான் இருக்கும் எல்லாமே.
Battery capacity, charge
battery பார்த்தீங்கன்னா நம்ம two kilowatt, three kilowatt, four கிலோவாட்னு சொல்லிட்டு மூணு டைப் ஆஃப் பேட்டரி கெப்பாசிட்டி வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கோம். ஒவ்வொரு கிலோவாட்டுமே அதுக்கு தகுந்த மாதிரி ரிக்குவயர்மெண்ட்டுக்கு தகுந்த மாதிரி செல் பண்ணிகிட்ருக்கோம். இது எட்டு வருஷம் எண்பதாயிரம் கிலோமீட்டர் டிஃபால்ட் வாரண்டியாக வந்து நம்ம சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கோம். சில டைம்ஸில் சில பீரியடில் பார்த்தீங்கன்னா நம்ம எக்ஸ்டென்ஷன் வாரண்டி இருக்குது. One lakh twenty five thousand வரையும் எக்ஸ்டென்ஷன் வாரண்டியை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அது ஒரு பேட்டரியோட லைஃப் சைக்கிள் பார்த்தீங்கன்னா one point five lakhs kilometre வரையும் நீங்கள் லைஃப் சைக்கிள் யூஸ் பண்ணிக்கலாம்.
charge hours.
Charger பார்த்தீங்கன்னா நம்ம பேசிக்காக ஃபோர் ஹவர்ஸ்லேருந்து சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் ஹவர்ஸ் வரையும் சார்ஜர் சப்போர்ட் பண்ணுறோம். ஒரு சார்ஜ் பார்த்தீங்கன்னா ஐடியலாக உங்களுக்கு ஒன் நைன்ட்டி கிலோமீட்டர்ஸ் வரையும் ட்ரைவ் பண்ணக்கூடிய மாடல்ஸ் வரையும் நம்ம செல் பண்ணிடுறோம்.
மேனுஃபேக்சரிங் எங்கே பண்ணுறாங்க?
மேனுஃபேக்சரிங் நம்ம ஓலா எலக்ட்ரிக் ஷோரூம் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி ஒசூரில் வந்து நம்ம மேனுஃபேக்சரிங் யூனிட் இருக்கோம். ஓலா வந்து எல்லாமே டேரக்ட் யூனிட்டாக தான் பண்ணியிருக்கோம். இதில் வந்து எந்த டீலர்ஸுமே எந்த கன்செப்ட்டுமே இல்லை. நீங்கள் எந்த ஸ்டோர் விசிட் பண்ணாலுமே எல்லாமே நம்ம டேரக்ட் டேரக்ட் ஓலாவாக தான் இருக்கும். நீங்கள் கியூஆர் கோடு கூடி நம்ம ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதை கூடி நீங்கள் ஸ்கேன் பண்ணிங்கன்னா அது மூலயமா உங்களுக்கு ஆஃபர்ஸ் ரெகுலராக வந்து ஓலா வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கும். இன்கேஸ் ஆஃபர்ஸ் எதாவது இருந்தாலுமே நாங்களே உங்களுக்கு டேரெக்டாக கான்டாக்ட் பண்ணுவோம்.
இங்கே வந்து sales and service.
Sales and இப்போ நம்ம எல்லா அவுட்லெட்டுமே பார்த்தீங்கன்னா இப்போ கரண்ட்டாக ரன் ஆகும் புதுசாக ஓப்பன் ஆக போகிறது எல்லாமே மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா உங்கள் சேல்ஸ் அண்ட் சர்வீஸ் ரெண்டு சப்போர்ட்டுமே இருக்கிற மாதிரி அவுட்லெட்ஸ் தான் வந்து ஓப்பன் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ அதனால் நீங்கள் சேல்ஸ் நம்ம பீரியட் சர்வீஸ் இல்லை, இன்கேஸ் வந்து சர்வீஸ் பண்ணுற மாதிரி இருந்தாலுமே நம்ம நியர்பை ஸ்டோர் விசிட் பண்ணிங்கன்னா அங்கேயே உங்களுக்கு சர்வீஸ் கைடன்ஸ் எல்லாமே உங்களுக்கு கொடுத்துருவாங்க.
தமிழ்நாடு முழுவதும் எவ்வளோ பிரான்ச்சஸ்?
தமிழ்நாடு முழுவதும், இந்தியா முழுவதும் நம்ம பேன் இந்தியா ஷோரூம்னால இந்தியா முழுவதும் இப்போ ஓவராலாக பார்த்தீங்கன்னா நாலாயிரம் ஸ்டோர்ஸ் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கோம். இன்னைக்கு கரண்ட் டேட்டில் எல்லா ஸ்டோர்ஸும் ஒரே டேட்டில் வந்து ஓப்பன் பண்ணுற மாதிரி நம்ம பிளான் பண்ணியிருக்கோம்.
இப்போ இந்த பேட்டரி வெஹிக்கிள்னா மெயின்டெனன்ஸ் எப்படி சார் இருக்கும் நமக்கு?
இது பார்த்தீங்கன்னா ஜீரோ மெயின்டெனன்ஸ் தான் சொல்லுவோம் நம்ம. இது நீங்கள் ஆயிலோ எந்த ஒரு மெயின்டெனன்ஸுமே இல்லை, பிரேக் பேட் அண்ட் டயர் மட்டும் தான் நம்ம மெயின்டெனன்ஸாக சொல்கிறோம். இது பேட்டரி ஆப்ரேட்டட் வெஹிக்கிள் தான். ஸோ வந்து நீங்கள் எதுக்கு நீங்கள் ஆயில் சேஞ்ச் பண்ணுறது வேறு டைட் பண்ணுறது இது எதுவுமே கிடையாது. ரைட்டாக உங்களுக்கு பிரேக் அட்ஜஸ்ட்மெண்ட்டு, அப்புறம் பார்த்தீங்கன்னா பிரேக் பேடு, டயர் இது மட்டும் தான் சேஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்கும் பீரியடிக்காக.
Thank you.
இந்த சிங்காநல்லூர் ஒண்டிப்புதூர் ரோட்டில் நமக்கு பார்த்தீங்கன்னா அந்த பழைய தேட்டருக்கு ஆப்போசிட்டில் புதுசாக ஒரு ஓலா எலக்ட்ரிக் ஷோரூம் ஓப்பன் பண்ணியிருக்கோம். இதே மாதிரி கோயம்புத்தூரில் இன்னும் ஒரு பதிமூணு இடத்துல ஷோரூம் ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் எந்த ஏரியா போனீங்கனாலும் எந்த தாலுக்கா போனீங்கனாலுமே நம்ம ஷோரூம் அங்கே வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். விசிட் பண்ணி பாருங்கள். Thank you.
Wait.